அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான சண்டே ஸ்பெஷலாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே நான் garlic butter naan தான் இன்றைக்கான ரெசிபி. எங்கள் வீட்லேயும் எவ்வளோ சாஃப்டாக இந்த கார்லிக் நானை ஈஸியாக வந்து பிக்க முடியுது பாருங்கள். இப்போ இந்த garlic butter naan எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு இப்போ நான் ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். இதில் கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பவுலில் வந்து கொட்டிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சமாக நல்லா வந்து உப்பி வரும் மாவு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக வந்து உப்பு சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இப்போ வந்து நான் தண்ணி வந்து எந்த கப்பில் மாவு அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிசையலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து ட்ரையாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப வந்து தளர்த்தியாகவும் பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கும் கொஞ்சம் இலகுன மாதிரி பிசைஞ்சிக்கலாம். எனக்கு இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா டைட்டாக நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாறிடும். அதுக்கப்புறமா லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒன் ஹவருக்கு அப்படியே மூடி போட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். எல்லா பக்கம் ஈக்குவலாக வந்து ஆயில் வந்து நல்லா வந்து தடவிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒன் ஹவர் டைம் ஆகிடுச்சு. ஒன் ஹவர் கழித்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக மாறிடுச்சு. இதை இன்னும் நம்ம கால் கிலோ எடுத்த மாவுக்கு மூணு பீஸ் அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. மூணு நான் வந்து பண்ணலாம். மூணு garlic butter naan வந்து பண்ணலாம். இதை வந்து ஈக்குவலாக மாவை வந்து பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு எல்லாத்தையுமே கையிலே வந்து நல்லா ரவுண்டாக உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ ஒரு காய் கட் பண்ணுற பிளேட் தான் எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக வந்து மாவை வந்து தூவிட்டு லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா அப்போ தான் வந்து ஒட்டாமல் தேய்க்க வரும், அதுக்காக. இப்போ ஒரு உருண்டையே இதில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சப்பாத்தி கட்டை தேய்க்கிற கட்டை எடுத்துகிட்டு லைட்டாக இந்த மாதிரி வந்து ஓவல் ஷேப்புக்கு லை லைட்டாக வந்து இந்த மாதிரி ரொம்ப அழுத்துற மாதிரி தேய்க்கக்கூடாது, லைட்டாக வந்து தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் அகலம் வேணும்னா மறுபடியும் அகலமாகவும் லைட்டாக தேய்ச்சிக்கலாம். இப்போ நீளமாக தேய்ச்சாச்சு. கொஞ்சம் அகலத்துக்காக கொஞ்சம் அகலமாக தேய்ச்சிக்கலாம். அகலமாக தேய்க்கும்போது கொஞ்சம் வந்து நீளம் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். மறுபடியும் திருப்பி போட்டு லைட்டாக நீளமாக தேய்ச்சிக்கலாம்.
கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும் நானுக்கு. இப்போ தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை வந்து இது மேலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலையையும் லைட்டாக வந்து சின்ன சின்னதாக வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே லைட்டாக மறுபடியும் ரொம்ப அமுக்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சி விடணும். அந்த பூண்டெல்லாம் வந்து நல்லா ஒட்டிக்கிற மாதிரி நல்லா லைட்டாக தேய்ச்சி விடலாம். இதுக்கு இடையிலே வந்து தோசைக்கல்லை நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது இந்த ப்ரிப்ரேஷன்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து தோசைக்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச நானை வந்து இதுக்கு மேலே போட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் ஒரு பக்கம் ரெடியானதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடக்கூடாது, நெருப்பில் சுட்டு தான் எடுக்கணும். நம்மளுக்கு தோசைக்கல்ல கைப்பிடி இருந்தால் அப்படியே திருப்பி காமிச்சிக்கலாம். இப்போ கைப்பிடி இல்லாதனால என்ன பண்ணணுன்னா, தோசைக்கல்லை இன்னொரு அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பக்கம் ரெடி பண்ண நானை ஒரு கைப்பிடியால் பிடிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு பக்கம் ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி நெருப்பில் சுட்டுக்கலாம். ஸ்டிக்குக்கு பதிலாக ஏதாவது கரண்டி இருந்தால் கூட காமிச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கம் ஈக்குவலாக நெருப்பில் சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் நானை வீட்டிலையே. இது எல்லாராலையும் இந்த மாதிரி பண்ண முடியும். இந்த கார்லிக் பட்டர் நானுக்கு இன்றைக்கி சண்டேவாக எங்கள் வீட்டில் வந்து சைடிஷ் வந்து மீல் மேக்கர் பன்னீர் கிரேவி தான். இது ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கேன், அதனால வந்து நான் காமிக்கல வீடியோவில். இதோட லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க மறக்காமல் பாருங்கள். இந்த கார்லிக் நான் ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.